நீண்ட இடைவெளிக்கு பின்பு அந்த இரண்டு பெரிய மீன்களையும் ஒரு காணொலியாக பதிவு பண்ண முடிஞ்சது. அதுவும் தெளிவாக அருகிலேயே பதிவு பண்ண முடிஞ்சுது. தண்ணீரோட அளவு ரொம்பவுமே கீழே இருக்குது அப்படிங்கிறதுனால குச்சியில் கேமராவை கட்டி பாதுகாப்பாக இந்த காணொலியை நான் பதிவு பண்ணினேன். கடைசி படிக்கட்டை விட்டு தண்ணீர் கீழே போயிடுச்சு அப்படின்னாவே ரொம்பவுமே தெளிவான நிலையில தான் இருக்கும். ஏன்னா மண் பரப்புகள் எதுவுமே இருக்காது, சுற்றி பாறை படிவங்கள் தான். அதனால் தண்ணீர் கலங்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. உணவும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் காலையில் காலையில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த திலேப்பி மீன்களுக்கும் மற்ற மீன்களுக்கும் உணவு மேலேருந்து தூக்கி போட்டுறது வழக்கம். முக்கியமாக இந்த நிலையில் பதிவு பண்ணும் பொழுது மீன்கள் அவ்வளோ தெளிவாக தெரியும். அந்த பெரிய ஏரிவாவை மீன் ஒன்று இருக்குது இன்னும், அது மற்றும் இந்த திலேப்பி மீன்கள் எல்லாமே இந்த சூழலில் தெளிவாக பதிவாகும். எப்படி நம்ம தொட்டியில் வளர்த்துட்டு இருக்கும் பொழுது அந்த ரெண்டு மீனும் ஒன்றின் பின் ஒன்று சுற்றிட்டு இருந்ததோ அதே மாதிரி தான் கிணற்றுலையும் சுற்றி சுற்றி வட்டம் அடிச்சுட்டு நீந்திகிட்டு இருக்குது. நம்ம நினச்ச மாதிரியே அதற்கான ஒரு சுதந்திரமான இடம் தான் அது.